அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. ஆரணி டி. ஆனந்தன் நாடக அமைப்பாளர். இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். வைகாசி 4 ஞாயிற்றுக்கிழமை மே 18/5/2025. இன்று ரோஜா நாடக மன்றம் ஒட்டம்பட்டு. இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செஞ்சிலேருந்து விழுப்புரம் ரூட்டில் போனால் அப்பம்பட்டு, அடுத்து அடுத்த ஸ்டாப்பிங்கு ஒட்டம்பட்டு என்ற இடத்தில் ரோஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது புனிதா நாடக மன்றம், புனிதா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அரசூர். இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா மருவத்துலேருந்து தோய்ப்பேடு ரூட்டில் போனீங்கன்னா அரசூர் என்ற கிராமத்தில் புனிதா நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது ரூபிணி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமங்கலம். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டிலேருந்து பாண்டி ரூட்டில் போனீங்கன்னா கிளியனூர் அடுத்த ஸ்டாப்பிங்கே கொஞ்சமங்கலம் என்ற கிராமத்தில் ரூபிணி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது செய்யார் சஞ்சய் நாடகமன்றம், செய்யார் சஞ்சய் நாடகமன்றம் பார்த்தீங்கன்னா வீராணம் புதூர். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா காவேரி பாக்கம் போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. வீராணம் புதூர் என்ற கிராமத்தில் சஞ்சய் நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ஜெயமாலினி நாடகமன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஈசா கொளத்தூர். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சேத்பட்டுலேருந்து சின்ன கோயம்புத்தூர் போய் கேட்டிங்கன்னா கரெக்டாக சொல்லுவாங்க. ஈசா கொளத்தூர் என்ற கிராமத்தில் ஜெயமாலினி நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சாலை சரவணா வெற்றிவேல் நாடகமன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பங்களா. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆரணிலேருந்து நம்ம கண்ணமங்கலம் ரூட்டில் போனால் புதுப்பாளையம் கூட்டூர்லேருந்து ரைட் எடுக்கலாம். அப்படின்னா திண்டிலிருந்து வந்தால் பங்களா என்ற இடத்தில் சரவணா வெற்றிவேல் நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது தாமரை நாடகமன்றம், தாமரை நாடகமன்றம் தென்கரை. இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சேத்பட்டு வந்தவாசி ரூட்டில் போனீங்கன்னா தென்கரை என்ற இடத்தில் இன்று இரவு தாமரை நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சத்தியப்பிரியா நாடகமன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கி சாத்தமங்கலம். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்தவாசியிலேருந்து சேத்பட்டு ரூட்டில் போனால் கி சாத்தமங்கலம் என்ற கிராமத்தில் சத்தியப்பிரியா நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது முத்தமிழ் நாடகமன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்று இரவு ஸ்ரீராம் நகர் சீக்கராஜபுரம். இது எங்கன்னு பார்த்தா திருவலத்துலேருந்து சீக்கராஜபுரம் போய் ஸ்ரீராம் நகர்னு கேட்டால் சொல்லுவாங்க. முத்தமிழ் நாடகமன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது ஆனந்தி நாடகமன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அரசம்பட்டு. இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சேத்பட்டுலேருந்து வந்தவாசி ரூட்டு போனால் அரசம்பட்டு என்ற கிராமத்தில் ஆனந்தி நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது லாவண்யா நாடகமன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கீ பாக்கம். இது ரூட் எப்படின்னு பார்த்தா வந்தவாசிலேருந்து கீ கொடுங்காங்க போனீங்கன்னா லாவண்யா நாடகமன்றத்தினால் கீப்பாக்கம் என்ற கிராமத்தில் நாடகம் நடைபெறும். நமது சங்கீதா நாடக மன்றம் இன்று நம்பர் 28 வெண்பாக்கம் வாலாஜாபாத் பாலூர் ரூட்டில் இருந்தது. மழையின் காரணத்தினால் நாடகம் நிறுத்தப்பட்டது. நமது இளஞ்சிட்டு நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா குப்பத்தாமோட்டூர். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வாலாஜா டோல்கேட். நீ இன்று இரவு இளஞ்சிட்டு நாடகமன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா குப்பத்து மோட்டூர். குப்பத்து மோட்டூர். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வாலாஜா டோல்கேட் போய் கேட்டிங்கன்னா இளஞ்சிட்டு நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடகமன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பல்லவராயன் குளம். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரணி டு வளையாத்தூர் பக்கத்துலேயே போனீங்கன்னா பல்லவன் ராயகுளம் என்ற இடத்தில் மனோ நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது காயத்ரி நாடகமன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கிரண்டிபுரம். கிரண்டிபுரம் ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செஞ்சி டு தேவனூர் போய் கேட்டால் சொல்லுவாங்க. கிரண்டிபுரம் என்ற கிராமத்தில் காயத்ரி நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது கங்காதேவி நாடகமன்றம், கங்காதேவி எங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்று இரவு காட்டுக்கண்டிகை. காட்டுக்கண்டிகை இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா பணப்பாக்கம். பணப்பாக்கம் போய் என்ன சொல்லுவாங்க. காட்டுக்கண்டிகை என்ற இடத்தில் கங்காதேவி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது எம் சத்யா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா லாலாப்பேட்டை. ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வாலாஜா, வாலாஜா வந்து லாலாப்பேட்டையிலே இன்று இரவு எம் சத்யா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று அஸ்வினி நாடக மன்றம் இன்று இரவு வெங்கடாபுரம். ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சேத்பட்டிலேருந்து மழையூர் போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. வெங்கடாபுரம் என்ற கிராமத்தில் அஸ்வினி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று அனைத்து நாடக மன்றங்களுக்கும் நாடகம் இருக்கின்றது. எந்த மன்றம் பிடித்துக்கோ அந்த ஊருக்கு சென்று பாருங்கள். ஆனால் அதுக்கு முன்பதாக ஊர்க்கார நம்பருங்க இருந்தால் ஃபோன் பண்ணி கேட்டுன்னு கண்டிப்பாக நாடகம் நடக்குதான்னு கேட்டுன்னு போங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா மழை வந்து கொண்டே இருக்கிறது. அதனால் மழையின் காரணத்தினால் தயவு செய்து யாரும் மழையில் நனைஞ்சின்னு போய் ஆட்டம் பார்க்காதீங்க. ஏன்னா நாளைக்கு தொழில் செய்யணும். அதனால் நீங்கள் நல்லா இருந்தால் தான் நாங்கள் நல்லா வாழ முடியும். அதனால் ரசிகர்களாகி ஆகட்டும், ஊர் பொதுமக்கள் ஆகட்டும், மழையில் நனைஞ்சிக்கிட்டு போகாதீங்க. ஊரில் விசாரிச்சுக்கிட்டு கண்டிப்பாக போய் பாருங்கள். என்றும் அன்புடன் டி. ஆனந்தன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை.